பாரதிய ஜனதா கட்சி மற்றும் நமது அமைப்புகள் அனைவரும், நம்மை சார்ந்த அமைப்புகள் எல்லாரும் விநாயகர் சதுர்த்தியை ஒரு சேவை விழாவாகத்தான் கொண்டாடி வருகிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதன் ஒரு பகுதியாக இன்னைக்கு அன்னதானம் நடைபெற்று வருகிறது. அதனால் இதை ஒரு மதம் சார்ந்த விழாவாக யாருமே பார்ப்பதில்லை. ஒட்டுமொத்தமாக சேவை விழாவாகத்தான் பார்க்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் கொள்கையும் அதுதான். மனிதம் சார்ந்ததான் எங்க கொள்கை. ஏதோ மதவாதம் மதவாதம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். இல்லை, மனிதர்களுக்காக, பாமர மக்களுக்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கட்சி அதே நேரத்தில் இந்து மதம் சார்ந்த கொள்கைகளுக்கு அனாவசியமாக யாராவது எதிர்ப்பு தெரிவித்தால், நிந்தனை செய்தால் அதை எதிர்த்து குரல் கொடுப்பவர்கள் நாங்களாக இருக்கிறோம். ஆனா அதே நேரத்துல இந்த பாரத தேசத்துல இந்த பாரத தேசத்தின் பெருமையெல்லாம் நாம உணர்த்தி கொண்டிருக்கின்ற நேரத்துல, உயர்த்தி பிடித்து கொண்டிருக்கின்ற நேரத்துல ராகுல் காந்தி வெளிநாட்டுக்கு போய் நம்ம நாட்டை பற்றி மிக மோசமாக பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி ஒரு இந்தியனை போல பேசவில்லை, ஒரு அந்நியனை போல பேசியிருக்கிறார். அங்க போய் சொல்றாரு இந்திய திணிக்கிறாங்கன்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா தமிழை உயர்த்தி பிடிப்பது நமது பாரத பிரதமர் அவர்கள் தான். அது மட்டுமல்ல, RSS Bharatiya Janata கட்சியும் பெண்களை சமையலறைக்குள்ளும் வீட்டுக்குள்ளும் இருப்பதைத்தான் விரும்புகிறார்கள், அப்படித்தான் இந்திய பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். இவர் இந்த நாட்டில் முன்னேறிய அத்தனை பெண்களிடமும் மன்னிப்பு கேட்க வேண்டும் ராகுல் காந்தி. ஏனென்றால் இன்று இந்த நாட்டின் முதல் குடிமகளாகவே ஒரு பெண் தான் இருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், பெண்களுக்கு இவ்வளவு வக்காலத்து வாங்குகிறீர்கள், ஆனால் இந்த நாட்டின் குடியரசு தலைவராக ஒரு பெண், ஒரு பழங்குடியின தலைவர் நிறுத்தப்பட்ட பொழுது ஏன் எதிர்த்து நீங்கள் இன்னொரு வேட்பாளரை நிறுத்தினீர்கள்? அப்படி என்றால் நாங்கள் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்று நீங்கள் வேட்பாளரை நிறுத்தி இருக்க கூடாது. ஆக பெண் தலைவரை நிறுத்தியது பாஜக. அதே மாதிரி இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்வது ஒரு பெண் அமைச்சர், அதுவும் தமிழகத்தை சார்ந்தவர் என்று வெளியுறவு அமைச்சராகவே பெண் இருந்தார் நமது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில. அதே மாதிரி முக்கியமான துறைகளை எல்லாம் பெண்கள் வைத்திருந்தார்கள். ஏன் இதே மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார்கள். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த மட்டில் தலைவர்கள் என்றாலே அவர்கள் அம்மாவும் பாட்டியும் தான், அப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள். ஆனால் அப்படி இருந்த சூழ்நிலையில் வெளிநாட்டுக்கு போய் இந்தியாவில் உள்ள பெண்கள் எல்லாம் சமையலறையும் வீட்லையும் தான் இருக்கிறாங்க, அதுதான் RSS பாஜக விரும்புகிறது என்று சொல்வது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ராகுல் காந்தி இந்த பெண்களிடம், முன்னேறிய பெண்கள், இந்த நாட்டு பெண்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதே மாதிரி ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறார். ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தது காங்கிரஸ் 1975 அவசர நிலையை கொண்டு வந்து ஜனநாயகத்தை பற்றி அவர்கள் சிந்திக்காமல் இந்த ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்தார்கள். ஆக ராகுல் காந்திக்கு ஒரு வெளிநாட்டுக்கு போய் இந்த இந்திய மண்ணை அவதூறாக பேசுவதை மன்னிக்க முடியாது. இது ராகுல் காந்தி அதுக்காகவே வெளிநாட்டுக்கு போயிருக்கிறார் என்பதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பாரத தேசத்துல அவர் எது பேசினாலும் நம்ப மாட்டாங்க. ஏன்னா பாரத தேசத்து மக்களுக்கு அவரை பற்றி நன்றாக தெரியும். அதனால வெளிநாட்டுல போய் பேசுகிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி வருகின்ற வழியில் இன்னொரு செய்தி பார்த்தேன். அண்ணன் திருமாவளவன் மதுவுக்கு எதிராக போராடுறாராம், அதுக்கு அதிமுகவிற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாராம்.
அதிமுகவுக்கு அழைப்பு.
மதவாத சக்திகள் எல்லாம் அவர் கூட சேர்த்துக்க மாட்டாராம். நான் கேட்கிறேன், மதுவை பற்றி பேசும்போது ஏன் மதத்தை பற்றி பேசுகிறீர்கள்? அது ஒன்று. இன்னொன்று, இப்ப திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருந்தால் 2026 வெற்றி கிடைக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆக இது வந்து மதுவுக்கு எதிரான மாநாடா இல்லை என்னால் கூட்டணிக்கு எதிரான மாநாடா என்பதுதான் நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, ஜனநாயக சக்திகள் எல்லாம் இதில் ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறார்கள். நாங்க ஒண்ணு இவர் அழைப்பு விடுப்பாரு அப்படின்னு நாங்க ஒண்ணு ஏங்கி கிடக்கல. ஏன்னா நாங்க ஏற்கனவே மதுவுக்கு எதிராக மிக தீவிரமாக குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நான் கேட்கிறேன், ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? மது ஒழிப்போம் என்றுதானே ஆட்சிக்கு வந்தீர்கள். மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள் தன் வீட்டு முன்னாலே கருப்பு கொடியை ஏந்தி கொண்டு மதுவை ஒழிப்பேன்னு சொன்னாங்க. வந்தப்புறம் என்ன செஞ்சீங்க? ஆக இத்தனை ஆண்டு காலம் விட்டுட்டு, ஏறக்குறைய 4 ஆண்டு காலம் விட்டுட்டு இன்னைக்கு திடீர்னு மது ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கான காரணம் என்ன? அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழக கட்சியோடு இருக்கின்ற கூட்டணிகள் ஒவ்வொன்றாக நம்பிக்கை இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காண்பிக்கிறது.
தேசிய கல்விக் கொள்கையை எந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள சொல்லிட்டு உதயநிதி சொல்றாரு.
இல்ல, உதயநிதி முதலில் இந்த கல்வியை இவர்களெல்லாம் அரசியலாக்குவதை விட வேண்டும். மரியாதைக்குரிய தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இன்னொன்று, வன்மையாக இந்த அரசை கண்டிக்கிறேன். ஏதோ மத்திய அரசு இதுக்கு நிதி கொடுக்கல கொடுக்கல கொடுக்கல, சர்வ சிக்ஷா அபியானுக்கு கொடுக்கல கொடுக்கலன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இல்ல, இதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அது தமிழ்நாட்டிற்கு கொடுக்கப்பட்டது. இப்ப இருக்கிற PM Sri திட்டம் இந்த குழந்தைகளின் மேம்பாட்டுக்காக மேம்படுத்துவது. தமிழக அரசை பொறுத்த மட்டில் தனியார் பள்ளிகளுக்கு அவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். அதனால்தான் தேசிய கல்விக் கொள்கை அவர்கள் ஒப்புக்கொள்ள மறுக்கிறார்கள். இங்கே உள்ள இன்னொன்னு கேட்கிறேன், நீங்க அரசாங்க பள்ளியில படிக்கிற அமைச்சர்கள் பிள்ளைகளை பார்க்க முடியாது, முதலமைச்சர் வீட்டு சார்ந்தவர்களையும் பார்க்க முடியாது. அதனால் அவர்களுக்கே அரசாங்க பள்ளிகளில் படிக்க வைப்பதற்கு, குழந்தைகளை மேம்படுத்துவதற்கு எண்ணம் இல்லை. இந்த அரசாங்க பள்ளி மாணவர்கள் இன்னும் மேம்பட வேண்டும், இன்னும் அவர்கள் உயர்நிலைக்கு அடைய வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். இதை இவர்கள் அரசியலாக்குகிறார்கள். அதே போல மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று சொன்னது தப்பு. 10,000 கோடி ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது. அது மட்டுமல்ல, அன்றைய சீஃப் செக்ரட்டரி என்ன சொன்னாங்கன்னா, ஒரு குழு போடப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். அதுக்கு முன்னாலேயே நாங்க ஒத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார்கள். இதில் அப்பட்டமான அரசியல் செய்கிறது ஸ்டாலின் அரசு என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புல குழு அமைச்சிருந்தாங்க.
அந்த குழுவை வந்து கேட்கக்கூடாதுன்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு ஜெயக்குமார் அவர்கள்.
அதாவது ஜாதி வாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரைக்கும் இது வந்து ஒரு அரசியலாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதுதான். நான் கேட்கிறேன், இவர்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க. என்ன சொல்ல தெலுங்கானா போன்ற இடங்கள்ல மாநிலமே அதை முன்னெடுத்து சென்றிருக்கிறது. அதனால ஸ்டாலின் அரசு இது செய்யக்கூடாது என்ற ஒரு எண்ணத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் எனது கருத்து. இன்னொன்று, வெளிநாட்டுக்கு போய் முதலீடு இருக்கிறேன் முதலீடு இருக்கிறேன் என்று முதலமைச்சர் சென்றிருக்கிறார். ஆனா இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக எந்தெந்த கம்பெனிகள் எவ்வளவு முதலீடு எப்படி செய்கிறார்கள், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று இதுவரைக்கும் நமக்கு தெரியல. ஆனா அதே நேரத்துல HP company, நீங்க பாத்தீங்கன்னா மரியாதைக்குரிய பிரதம அமைச்சரின் ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டத்தின் மூலமாக 3300 கோடி ரூபாயில் மத்திய அரசின் முயற்சியினால் லேப்டாப் கம்பெனி இங்க வரப்போகுது, ஒரகடத்துல வரப்போகுது. அதனால இன்று கூட அங்கே வெளிநாட்டுக்கு போனால் கூட தமிழகத்தை அவர்கள் சிந்திக்கவில்லை. ஆனால் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழகத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறார் என்பதைத்தான் ஒரு 3300 கோடி முதலீட்டுல தமிழகத்திற்கு லேப்டாப் கம்பெனி வரப்போகிறது என்பது மத்திய அரசிற்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும் என்பது எனது கருத்து.
விஷ்ணு கைது பத்தி என்ன நினைக்கிறீங்க? விஷ்ணு கைது
தமிழக மீனவர்கள் தொடர்ந்து வந்து இலங்கை மீனவர்கள் வந்து சிறைபிடிக்கிறதும் அப்ப படகுல வந்து சேதப்படுத்துறது மத்திய அரசு வந்து பாரபட்சப்படுறதா வந்து சீமான் போன்ற கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க.
மத்திய அரசு எங்க பாராளுமன்ற மத்திய அரசு தான் எல்லா முயற்சிகளையும் ஏற்க தூக்கு தண்டனைக்கு போன மீனவர்களை கூட காப்பாற்றினார்கள். இந்த மரியாதைக்குரிய ஜெய்சங்கர் அவர்கள் நாம ஒரு கருத்தை சொன்னால் உடனே அதை அவர் செவிமடுத்து உடனே அதை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்கிறார். அதான் சும்மா மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டிருப்பது தவறு என்பது எனது கருத்து.
விஷ்ணு கைது பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் வந்து அவரோட கருத்தில் மாற்றங்கள் இருக்கலாம், அவங்களோட கருத்துல உங்களுக்கு வேறுபாடு இருக்கலாம். ஆனா ஒரு தீவிரவாதியை மாதிரி கைது செய்து நான் கேட்கிறேன், ஜெயக்குமார்னு ஒரு மாவட்ட தலைவர் கொலை செய்யப்பட்டார், அங்க யாரும் கைது செய்யப்படல. இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா வேங்கை வயல் சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்காங்க, அதுல குற்றவாளி யாருன்னு இது வரைக்கும் அவங்க கைது செய்யல. அதே மாதிரி கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயத்தினால எல்லாரும் அதுல தனியான அவர்கள் யார் குற்றவாளிகளை அவர்கள் இன்னும் முழுமையாக கைது செய்யல. ஆனா இவரை மாத்திரம் கைது, அதாவது இவரோட கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், கருத்தை பற்றி நான் சொல்லல. ஆனா ஒரு தீவிரவாதியை மாதிரி அவரு யாரு, நீங்க பள்ளி கல்வித்துறை அனுமதி இல்லாம போனாரா? முதல்ல நான் அந்த கேள்வியை தான் கேட்டேன். பள்ளி கல்வித்துறை அனுமதி அளித்ததா இல்லையா? இந்த கருத்தை முதல் சொன்ன மாதிரி அவர் ஒரு தீவிரவாதி மாதிரி இவ்வளவு போலீஸ்காரங்க போய் அப்படி போய் அப்படி பார்த்தா தமிழ்நாட்டுல கொலை குற்றங்கள் எவ்வளவோ இருக்கு, அதுல உள்ளவங்க எல்லாம் இன்னும் தப்பித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக நீங்கள் பாராபட்சமாக நடந்து கொள்கிறீர்கள் என்பது எனது குற்றச்சாட்டு.
வட.